ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் சிக்கன் டிக்கா கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அது வந்து காரம் அவ்வளோ இருக்காது, நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். நார்மல் மிளகாத்தூள்னால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஒன்றேகால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். சிக்கனை நல்லா இதில் மசாலாவில் நல்லா பெசரி எடுத்துக்கலாம். மசாலா வந்து சிக்கனில் எல்லா இடத்துலையும் நல்லா படணும். அது மாதிரி நல்லா பெசரி எடுத்துட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ சிக்கன் பொரிக்கிறதுக்கு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம சிக்கன் பீசஸ் எல்லாம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ரோஸ்ட் ஆகி ஃப்ரை ஆகிருக்கு. இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த இடையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் வேக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அது மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்து தாளிச்சிட்டு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த த இந்த சைஸில் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்ச தக்காளி தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது மட்டும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்காக நம்ம தக்காளி அரைச்ச இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரணும், எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அதுக்குள்ளேயும் நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு அரைக்கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பொரித்து வச்ச சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த கிரேவி கூட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அப்படியே சாப்பிடக்கூட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த முந்திரியும் பாலும் அரைச்ச கிரேவி மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லா ரிச் டேஸ்ட் கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த முந்திரியும் பாலும் அரைச்ச கிரேவி சேர்க்குறது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான், ஃபுல்கா, ருமாலி ரொட்டி இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீ ரைஸ், தேங்காய் பால் சாதத்துக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம முந்திரி பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக விடலாம். இப்போ நம்ம கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்க போகிறோம். அவ்வளோதான், நம்ம சிக்கன் டிக்கா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.